என்ன பிரச்சனை நடந்துச்சு அன்னைக்கு?
பாஜகவினரை கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க திமுக காரங்க. நான் அதை நடந்த டாபிக் என்னன்னு தெரியுங்களா?
ம்.
பழமுனை போட்டு யாருக்கு சாதகம்? அதுக்கு பொங்கலுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரியல.
ம்.
அடுத்து மகாராஷ்டிராவுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்னு தெரியல. அப்படின்ற பட்சத்துல இவர் சம்மந்தமில்லாம டாபிக் பேசும்பொழுது இப்ப தமிழ்நாட்டுக்கு வாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
தமிழ்நாட்டுக்கு வாங்கன்னு சொன்னதை அவர் காதை தப்பா புரிஞ்சிருக்காரு.
சரி.
ஓகேங்களா? தப்பா புரிஞ்சுக்கிட்டா அந்த இடத்துல பேசினாரு.
ம்.
கூச்சலுக்கும் பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. வெளியில போயிட்டு சேகர் பாபுக்கு ஃபோன் பண்ணி சேகர் பாபுக்கு ஃபோன் பண்ணிட்டு அங்கிருந்து லோக்கல் நிர்வாகிகள் வராங்க. உள்ள நீங்க என்ட்ரு ஆகணும்னா நீங்க ஒரு கெஸ்ட் கூட கூட ஆதரவாளரா நண்பரா யாரா வந்தாலும் கேட்ல எல்லாரும் என்ட்ரி பண்ணிட்டு அஞ்சரை மணிக்கு மேலதான் உள்ள விடுவாங்க. அது போக ஒன்ஸ் உள்ள வந்துட்டா கேட்டை க்ளோஸ் பண்ணுவாங்க. அப்ப தினத்தந்தி ஆபீஸ்க்குள்ள அத்தனை பேரு எப்படி வந்தாங்க? எங்களை வந்துட்டு பாடம் எடுக்க வந்தாங்கல்ல, பாடம் எடுக்க வர்றதுக்கு சரக்கு பாட்டில் இங்கே மடிச்சு கட்டி அதுக்குள்ள கற்கள், பீர் பாட்டில் போன்ற ஆயுதத்தை வச்சு கொண்டு வராங்க. எப்படி கரெக்டா எங்களை கேட்டுக்குள்ள தள்ளிய விட்டுட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு அடிச்சாங்க. லைட்
அப்போ அந்த தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு தொடர்பு இருக்குன்றீங்க.
ஆமா, இதே செந்தில்வேலு இன்னைக்கு என்ன வீடியோ பதிவு பண்ணியிருக்காரு? பேடிஎம் கொரோனாங்க, இடியாப்பம்னாங்க. இடியாப்பம் இப்ப பேடிஎம் கொரோன்ற வார்த்தை மிக கொச்சையான வார்த்தை. அதுக்காக கொலை முயற்சி பண்ணுவீங்களா?
Idam Valam பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பரத் பேசியிருக்கேன். சமீபத்தில் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் பாஜகவுக்கும் திமுகவை சம்பந்தப்பட்ட செந்தில்வேல் அவர்களுக்கும் ஒரு சின்ன சலசலப்பு ஏற்படுது. அது கிட்டத்தட்ட அடிதடி மோதல்ன்ற போக்குல போய் முடிஞ்சுது. அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பாரதி அப்படின்ற நபர் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
என்ன பிரதர் நடந்துச்சு அன்னைக்கு?
சின்ன சலசலப்பு கிடையாது.
ம்.
எங்களை திட்டமிட்டு கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. எங்களை கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. சலசலப்பு வேற, கொலை பண்றது வேற. எங்களை பண்ணது வந்து கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. பாஜகவினரை கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க திமுக காரங்க. அப்படிதான் நீங்க சொல்லியிருக்கணும். கேள்வி கேளுங்க.
இல்லை, இப்போ கொலை செய்ய முயற்சி பண்ணாங்கன்றீங்க.
அ செந்தில்வேல் அவர்கள் அந்த சம்பவத்துக்கு முன்னாடியே ஒரு ஆறு நிமிஷம் வீடியோ அவருடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவு பண்றாரு. நாங்க இந்த மாதிரி உள்ள சில சம்பவம் நடந்தது, நாங்க கேள்வி கேட்க தான் போறோம், நாங்க எந்த ஒரு அடித்தடிக்கோ இல்லை வம்பு தும்புக்கோ நாங்க போகலன்னு சொல்லி தான் அவர் ஒரு ஆறு நிமிஷம் வீடியோ போட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது கொலை செய்ய பதிவு பண்ணாங்கன்னா கொலை செய்யறவங்க என்ன சார் வீடியோ போட்டுட்டா பதிவு பண்ணுவாங்க? இது என்ன மாதிரியான நோக்கம் இது?
சூப்பர். இப்போ நான் கேள்வி கேட்குறேன், செந்தில்வேல் யாரு?
செந்தில்வேல் யாரு?
அது யாரு?
ஊடகவியலாளர்.
ஊடகவியலாளர்.
ஆமா
அவருக்கு நீங்க யாரு? நீங்களும் ஒரு ஊடகவியலாளர்.
ஆமா, நானும் ஊடகவியலாளர்.
இப்போ ஊடகவியலாளருக்கு அவர் சொல்லுவதை போல பாஜகவினரும் தாவேக்காவினரும், அந்த அவர் சொன்னதை பார்த்து வீடியோ பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
பாஜகவுக்கும் தாவேக்காவுக்கும் பாடம் எடுக்க போறேன்னாரு.
ம்.
நேற்று தாவேக்காவினர்கள் எங்களை நாங்கள் முன்னாடி வந்ததால அவங்க சேஃபாக வெளியில் போயிட்டாங்க, தப்பிச்சு போயிட்டாங்கன்னு சொல்ல முடியாது, அவங்க பாதுகாப்பாக வெளியில் ஏறிட்டாங்க.
சரி.
பாஜக இருந்ததுனால தாவேக்காக்காரங்க பாதுகாப்பாக வெளியில் போயிருக்காங்க. ஏன்னா செந்தில்வேலோட இன்டென்ஷன் என்னவா இருக்கு? பாஜகவையும் அட்டாக் பண்ணணும், தாவேக்காவையும் அட்டாக் பண்ணணும். பாடம் எடுக்கிறதுக்கு அவர் யார்? ஃபர்ஸ்ட் என்னோட கேள்வி.
ம்.
அது போக அவர் பத்திரிகையாளர் தானே.
ம்.
பத்திரிகையாளர் கூப்பிட்டா எப்படி திமுக காரங்க உடனே வருவாங்க? அப்படி கூப்பிட்டாலும் சேகர் பாபுக்கு இவர் எப்படி உடனே கூப்பிட்டு சேகர் பாபு அங்கே இருக்கக்கூடிய பகுதி செயலாளருக்கு சொல்லி, பகுதி செயலாளர் சுதாகர் பெரியமேடு பகுதி செயலாளர்கிட்ட சொல்லி எப்படி அங்கே வருவாங்க? ஏன்னா இந்த வார்த்தையில அவர் சொல்ற வார்த்தை, நான் சொல்ற கூட கிடையாது. அவர் என்னன்னாரு? சேகர் பாபுடைய தளபதிகள், சேகர் பாபுடைய தளபதிகள் அந்த இடத்துக்கு எப்படி வந்தாங்க? அதே போல பெரிய பகுதி நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள் அங்க வந்திருக்காங்கன்னு அவர் தான் சொன்னார். பாடம் எடுக்க போறேன்றாரு. எங்களுக்கு என்ன ஏபிசிடி எடுக்க போறாரா, ஆத்திச்சூடி எடுக்க போறாரா, என்ன பாடம் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு வந்தாரு?
ம்.
இதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்லைங்க, பாடம் எடுக்க வந்தார் அவர் சொன்ன டேர்முக்கு அதை காவல்துறை விசாரணை பண்ணணும் முதல் விஷயம். இப்போ நான் என்ன கேட்குறேன், கொலை செய்ய தான் முயற்சி பண்ணாங்க, நீங்க ஒரு விஷயம் பதிவு பண்றீங்கல்ல, இது உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக பண்றீங்களே தவிர கொலை செய்யறவங்க வீடியோ போட்டுட்டு ஆமா நாங்கள் வீடியோ போட்டுட்டோம் இப்போ நாங்கள் போய் கொலை செய்ய போறோம் வரமாட்டாங்க.
ம்
இப்போ நான் ஊடகவியலாளராக இருக்கேன், எனக்கு எல்லா கட்சியிலையும் தெரிஞ்ச நபர்கள் இருக்காங்க, மேல் மட்டத்திலும் தெரியும் கீழ் மட்டத்திலும் தெரியும். எனக்கு ஒரு பிரச்சனைங்கிறப்ப நான் யாரு கால் பண்ண நான் தான் முடிவு பண்ண போறேன். அவர் அவருக்கு பிரச்சனை வரும்போது அவருக்கு ஆதரவா இவர் சேகர் பாபு வருவார் நினைச்சு அங்கே அடிச்சிருக்கலாம், அவங்க ஆட்கள் வந்திருக்கலாம். நான் நடந்த விஷயத்தை நியாயப்படுத்தல, நடந்த விஷயம்
ரிப்பீட் பண்ணுங்க. சேகர் பாபா ஆளுங்க வரலாம், அடிச்சிருக்கலாம். இப்போ ஒண்ணு ஒண்ணு தெளிவா கேளு.
இல்லைங்க, நான் நடந்த சம்பவத்தை ஆதரிக்கல.
ம்
என் கேள்வி, கொலை செய்ய தான் முயற்சி பண்ணாங்க, நீங்க ஒரு டேர்ம் யூஸ் பண்றீங்கல்ல, இது என்ன மாதிரியான அரசியல்னு கேட்குறேன்.
ஓகே, நான் தெளிவாக சொல்கிறேன். அவர் வந்துட்டு வெளியில் போயிட்டார். அவர் இப்போ உங்கள் மூல உங்கள் சேனல் மூலியமா open challenge, news eighteen Tamil Nadu ஆரம்பத்திலிருந்து எண்டு வரைக்கும் ஃபுட்டேஜஸ் வச்சுருப்பீங்கல்ல, ஓப்பன் சேலஞ்ச், எந்த ஒரு கட்டு இல்லாமல், எந்த வித கட்டு இல்லாமல், எத்தனை மணி நேரம் வேணாலும் இருக்கட்டும், ஓகே, ஃபுல் வீடியோவை பாஜக மேலே தப்பு இருக்கா, தாவைக்கா மேலே தப்பு இருக்கா, இந்த ஆம் தமிழர் மேலே தப்பு இருக்கா, அண்ணா திமுக மேலே தப்பு இருக்கா, செந்தில்வேல் சிபி செந்தில் மேலே த த தப்பு இருக்கான்னு ப்ரூவ் பண்ண சொல்லுங்கள்.
ம் ம் இல்லை
ப்ரூவ் பண்ணணுன்னா ஒன்றே ஒன்று தான், என்ன நடந்துச்சுன்னா அவங்க வந்துட்டு நீங்கள் யூடியூப் சேனல் ரெண்டு கேமரா மூணு கேமரா வச்சுருக்கீங்க, அவங்களாம் லட்ச ரூபா கேமராலாம் வச்சுருக்காங்க, அது பத்து இருபது கேமரா மேலே வச்சுருக்காங்க. மொத்தமாக டெலிகாஸ்ட் பண்ண சொல்லுங்கள், மொத்தமாக டெலிகாஸ்ட் பண்ண சொல்லுங்கள்.
இல்லைங்க, செந்தில் அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு
ஸ்டேஜ்ல யாரு ஃபர்ஸ்ட் பேசுனா? ஸ்டேஜ்ல யாரு?
அதை தாங்க சொல்ல வரேன். செந்தில்வேல் அவர்களே அவருடைய சமூக வலைதளத்துல ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்காரு. என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, இங்க நாங்க பேச ஆரம்பிக்கும் போதே உள்ள இருக்கக்கூடிய பாஜக சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளும் தவெக சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளும் எங்களை அசிங்கமா பேசுறாங்க, ஒருமையில பேசுறாங்க.
எங்களனா யார? எங்களனா யார?
அவரையும் இது அங்க இருக்கக்கூடிய தங்கத்தமிழ் செல்வன் அவருமே கன்னடம்.
தங்கத்தமிழ் செல்வன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரா?
ஏங்க இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் தெளிவா ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காரு.
தங் இப்போ தங்க தமிழ் செல்வன் அங்க இருந்தாருல்ல?
இருங்க, நிகழ்ச்சியில பங்கேற்று கொண்ட இருங்க நிகழ்ச்சியில பங்கு கொண்ட இடும்பாவனம் கார்த்தி அவர் தானே சாட்சி, மூன்றாவது மனுஷன் தானே. இப்ப அவர் மிக தெளிவா போட்டிருக்காரு. ஆரம்பத்துல பாஜக சம்பந்தப்பட்ட தொண்டர்கள் அங்க அநாகரிகமா நடந்துக்கிட்டாங்க, அதுக்கு இவரு ஆளை கூட்டு வந்தது அடாவடி அரசியல்னு அவரு என்ன கேள்வி கேட்டிருக்காங்க.
ஏங்க ஒரே நிமிஷம் இருங்க. நான் நான் தான் கேட்டேன்.
கரெக்டு தானே?
ஏங்க இடும்பாவனம் கார்த்தி சொன்னாருன்றீங்க, தங்க தமிழ் செல்வன் சொன்னாரா?
ம் தங்கத்தமிழ் செல்வனே அதை பதிவு பண்ணிருக்காருங்க. உள்ள சலசலப்பு ஏற்பட்டு நாங்க அது சமாதானப்படுத்திட்டோம் அப்படின்னு அவரே பதிவு பண்ணிருக்காரு.
என்ன சொல்லிருக்க? சலசல பேர் படிச்சுன்றாங்களா? ஓகே.
ஆமா.
இப்போ நான் மறுபடியும் உங்களை கேள்விக்கு வரேன்.
ம்
நான் இப்போ நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் நான் தெளிவாக நடந்தது சொல்லட்டுங்களா?
ம்
என்ன ஒரு உண்மையான வருஷன் வேணுமா? தங்க தமிழ் செல்வனோட வருஷன் வேணுமா? செந்தில்வேலோட வருஷன் வேணுமா?
அது சொல்றதை நீங்க தான் முடிவு பண்ணணும்.
நான் என்ன நடந்தது சொல்றேன்.
ஆனா செந்தில்வேல் அவர்கள் மிக தெளிவா ஒரு காணொலி காட்சியை பதிவு பண்ணிருக்காரு.
செந்தில்வேல் வந்துட்டு ஹரிச்சந்திரன் கிடையாது, செந்தில்வேல் வந்துட்டு உத்தம புத்திரன் கிடையாது, செந்தில்வேல் சொல்றது எல்லாமே உண்மைன்னு கிடையாது.
ம் ம் ம்
போன வருஷம் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் திமுக அரசாங்கம் உங்களுக்கு கொடுத்துச்சா?
இல்ல.
அதுதான் அவர் ஸ்டேஜில் சொன்னாரு. ஸ்டேஜில் அவர் சொன்னாரு, போன வருஷம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோன்றாரு.
சரி சரி.
அதுக்கு சூர்யானா வந்துட்டு விமர்சனம் பண்ணாரு. அதுக்கப்புறம் இவர் மறுபடியும் பேசும் பொழுது மகாராஷ்டிராவை பத்தி பேச ஆரம்பிச்சாரு. உடனே அங்க இருந்தக்கூடிய எங்க எந்த நிர்வாகிகளும் எங்களுக்கு எக்ஸாக்டா தெரியல, தமிழ்நாட்டை பத்தி பேசுங்கன்னு தான் சொன்னாங்க.
அது நிர்வாகிகளை எங்க எப்படிங்க பேசலாம்?
ஒரே நிமிஷம் ஓகே
பங்கேற்க வந்திருக்கீங்க, அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் பேசியிருக்கணும்.
சரி,
ஒண்ணு எஜு சூர்யா பேசியிருக்கணும், இல்லை நாம் தமிழர் பேசியிருக்கணும், இல்லை யாராவது பேசியிருக்கணும்.
இது காமன் விஷயம் இல்லை. ஒரே நிமிஷம் இருங்க.
நீங்க தான் உள்ள பிரச்சனை ஆரம்பிக்கிறதா தெளிவா பதிவு பண்ணா இப்ப நீங்களே அதை ஒத்துக்கிட்டீங்க.
சரி, ஒரே நிமிஷம். எங்க நாங்கன்னு சொன்னோமா?
ம் நீங்க தான் இப்ப சொன்னீங்க எங்க நிர்வாகி யாருன்னு தெரியல, ஆனா நாங்க இங்க இருந்து சட்டம் கொடுத்தோம் நீங்க சொன்னீங்க.
என்னன்னு பேசணும்? என்ன என்ன இப்ப எங்க நிர்வாகிகளா அங்கிருந்த நபர்கள்? எங்க நிர்வாகிகள் சொன்னா அங்கிருந்த நபர்கள்னு சொன்னா சரி, ஓகே, எங்க நிர்வாகிகளாவும் இருக்கலாம்.
ம் உங்க நிர்வாகின்னு இப்பதான் சொன்னீங்க. ம் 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 ம்
ஓகே, எங்க நிர்வாகிகளா இருக்கலாம். யாரும் கெட்ட வார்த்தை பேச கிடையாது. தமிழ்நாட்டுக்கு வாங்கன்னு ஒரு எமோஷன்ல ஒரு சம்மந்தமே இல்லாம பேசுறாருன்றதுக்காக தமிழ்நாட்டுக்கு வாங்கன்னு தானே சொன்னாங்க.
ம் ம்
தமிழ்நாட்டுக்கு வாங்கன்றது கெட்ட வார்த்தையும் கிடையாது, அதுக்கு இடையூறான்னு சொன்னாலும் தப்பும் கிடையாது.
ம்
எல்லாருனாலையுமே எல்லா இடத்துலையும் பக்குவமா இருக்க முடியுமான்னு சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா நீங்களும் சினிமா தேட்டருக்கு போறீங்க, உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவை வந்துட்டு வில்லன் அடிச்சாருன்னா நீங்க தேட்டர்லேயே கத்துவீங்க. அப்போ உங்களுக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தமா?
என்னங்க சினிமாவையும் மேடை அரசியலையும் எப்படி ஒப்பிட்டு பேசுறீங்க?
அது வந்து எமோஷன். ஏங்க அப்படியா?
ஏங்க செந்தில்வேல் செந்தில்வேல் மிக தெளிவா பதிவு பண்ணியிருக்காரு.
அப்ப அரசியலுக்காக எத்தனை அரசியலுக்காக அரசியலுக்காக எத்தனை பேர் உயிர் விட்டுருக்காங்க?
ஆ
அரசியலுக்காக எத்தனை பேர் தீ குளிச்சிருக்காங்க?
ஆ ம்
அரசியலுக்காக எத்தனை பேர் உயிர் இழந்திருக்காங்க? அப்ப அதெல்லாம் எப்படி எமோஷனல் தான் நடக்குது அந்த இடத்துல? எங்க எங்க உன் ஒரே நிமிஷம் இருங்க, நான் தெளிவா சொல்லிடுறேன்.
பிரதர். ஆ ம்
நானு உங்க தெளிவா சொல்லிடுறேன். அவரு சொன்னது என்னது? போன வருஷம் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னாங்க. போன வருஷம் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா?
சரி, கொடுக்கல.
அப்போ ஒரு இடத்துல ஒரு எமோஷனலா இருக்கும்போது யாரா வேணாலும் சொல்லியிருக்கலாம். அந்த அது கொடுக்கலன்னு சொன்னதுக்கு சலசலப்பா இல்லை. அவர் சம்மந்தமே இல்லாம என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த அந்த நடந்த டாபிக் என்னன்னு தெரியுங்களா?
ம்.
என்ன டாபிக் நடத்துனாங்க?
சொல்லுங்க, என்ன என்ன சொன்னாங்க?
பழமுனை போட்டி யாருக்கு சாதகம்?
சரி.
பழமுனை போட்டி யாருக்கு சாதகம்? அதுக்கு பொங்கலுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரியல.
ம்.
அடுத்து மகாராஷ்டிராவுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்னு தெரியல. அப்படின்ற பட்சத்துல இவர் சம்மந்தம் இல்லாம டாபிக் பேசும்பொழுது தமிழ்நாட்டுக்கு வாங்கன்றது ஆடியன்ஸ் சொன்னாங்க. ஆடியன்ஸே சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்க ஒண்ணு பண்ணுங்க, திமுக காரங்களுக்கும் இதே புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணுங்க, எல்லா கட்சிக்காரங்களுக்கும் இதே புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணிட்டு யார் யார் என்னென்ன பேசுறாங்க ஃபுட்டேஜ் லீக் பண்ணுங்க. ஏன்னா நான் இப்போ வந்து
அதாங்க சொல்றேன், அந்த ஃபுட்டேஜை செந்தில்வேல் அவருடைய எக்ஸ் வலைதளத்துல தெளிவா பதிவு பண்ணியிருக்காரு.
என்னங்க ஃபுட்டேஜ் லீக் பண்ணாரு?
ஆடியன்ஸ் தரப்புல இருந்து கூச்சல் அதிகமா வந்திருக்கு.
எப்போ?
செந்தில்வேலை எதிர்த்து செந்தில்வேலை அநாகரிகமா பேசின கூச்சல போடக்கூடிய வீடியோ வந்திருக்கு.
ஆமாங்க.
அதை தான் பதிவு பண்றாரு.
என்ன பாஸ் பாஸ் தெளிவா சொல்றேன் பாஸ், அவர் அப்புறம் நாங்க கத்தணும் தான்.
இப்ப நீங்க தானே பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கீங்க பிஜேபி. ம்.
அவங்க ஸ்டேஜ்ல ஒருத்தன் பேசுனா யாரா இருந்தாலும் கீழே இருக்கிறவங்க போகணும்.
எங்க மேடையில ஒருத்தர் அந்த வார்த்தை பதிவு பண்றாருன்னா அது எப்படிங்க நாகரிகமா இருக்கும்? அது செந்தில்வேல் போன்ற பத்திரிகையாளர் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களாங்க?
அப்போ அது பதிவு பண்ணலன்னு இடும்பாவனம் கார்த்தியை சொல்ல சொல்ல சொல்லுங்க. இடும்பாவனம் கார்த்தி அவர்களை பாஜக காரங்க என்ன பண்ணாங்க?
ம். ம்.
என்ன சொன்னாங்க? என்ன சொல்லியிருக்காங்க சொன்னாரு?
இல்ல, அதான் இடும்பாவனம் கார்த்தி சொன்னா நீங்க ஏத்துப்பீங்க தானே?
இல்ல இல்ல அதையும் சொல்ல சொல்லுங்க.
அதே இடும்பாவனம் கார்த்தி தான் எக்ஸ் வலைதளத்துல மிக தெளிவா குறிப்பிட்டிருக்காரு.
ஆஹ்
பாஜக சம்பந்தப்பட்ட நபர்கள் தான் ஃபர்ஸ்ட் அங்க கூச்சலிட ஆரம்பிச்சாங்க, பிரச்சனை அங்கதான் ஆரம்பிக்குது.
கூச்சல் ஆஹ் தெளிவா அப்ப அதான் சரிங்க, நானே சொல்றேன்.
அதுக்கப்புறம் தான் இவர் ட்ரிகர் ஆகி இவர் பேச ஆரம்பிக்கிறாரு.
பாஜக நிர்வாகிகள் கூச்சலிட ஆரம்பித்தார்கள்.
ம். அப்ப ஒத்துக்கிறீங்களா?
ஓகே ரைட்டு. ஒரே நிமிஷம் இருங்க.
நாங்க தான் பிரச்சனை ஆ- தூண்டி விட்டோம் ஒத்துக்கிறீங்களா?
எங்க கூச்சலுக்கும் கோத்தாங்கம்மான்னு பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
எங்க கூச்சல என்ன வேணா பேசிருக்கலாம். கூச்சல்ங்கிறது ஒரு பொதுவான டேர்ம், உள்ள என்ன வேணா பேசிருக்கலாம்.
சரி காட்டு. ஓகே சரி சரி அப்படின்னா அவர் கோத்தவங்க அம்மா பேசலன்னு சொல்றீங்களா?
அப்ப நீங்க நீங்க என்ன பண்றீங்கன்னா வந்த விருந்தாளிய ட்ரிகர் பண்ணிருக்கீங்க. அது ஒத்துக்கோங்க.
சரிங்க, ஓகே சரி ஓகே.
பாஜக ஏன் ஒத்துக்க மாட்டீங்க?
நாங்க ட்ரிகர் பண்ணோம்.
ம்.
ட்ரிகர் பண்ணா கொலைவெறி தாக்கல் பண்ணுவீங்க.
அது தப்பு. அது இப்ப போலீஸ் போ அது போலீஸ் கவனிப்பாங்கங்க.
ட்ரிகர் பண்ணா கொலைவெறி தாக்குதல் பண்ணுவீங்க.
அது போலீஸ் கவனிப்பாங்க.
கொலை ட்ரிகர் பண் ஏங்க நான் இப்போ நான் என்ன நடந்தது தெளிவா சொல்றேன் நான்.
ம்.
இப்போ தமிழ்நாட்டுக்கு வாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
தமிழ்நாட்டுக்கு வாங்கன்னு சொன்னதை அவர் காதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு.
சரி.
ஓகேங்களா? தப்பா புரிஞ்சுக்கிட்டா அந்த இடத்துல அம்மான்னு பேசினாரு.
ம்.
அந்த ஃபுட்டேஜஸ் வந்து நியூஸ் எய்ட்டீன் தமிழ்நாடு லீக் பண்ணிட்டோம். எல்லா அதான் சொன்னேன் எண்ட் டு எண்ட் ஓகேங்களா? எல்லாத்தையும் அவர் அவங்க வந்துட்டு ரிலீஸ் பண்ணிட்டோம் நியூஸ் எய்ட்டீன் தமிழ்நாடு. ஏன்னா எல்லாமே கேமரா இருந்திருக்கு. ஓகேங்களா? இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதே மாதிரி அவர் வெளியில போயிட்டார்ல, வெளியில போயிட்டு அவர் என்ன பண்ணாரு? வெளியில போயிட்டு சேகர் பாபுக்கு ஃபோன் பண்ணி சேகர் பாபுக்கு ஃபோன் பண்ணிட்டு அங்கிருந்து லோக்கல் நிர்வாகிகள் வராங்க. அது போக அந்த கேட் இருக்குல்ல, தினத்தந்தி ஆஃபீஸ்க்குள்ள தான் இந்த நடக்குது. தினத்தந்தி ஆஃபீஸ்க்குள்ள வந்தது ஆறு கெஸ்ட். மொத்தம் போட்ட சீட்டிங் வந்துட்டு நூறு சீட்டு. ஆறு கெஸ்ட்டுக்கு நூறு சீட்டிங்னா ஒரு கெஸ்ட்டுக்கு எத்தனை நபர்கள் கூட வந்திருக்கலாம்? நீங்களும் ஒரு கணக்கு போட்டுக்கோங்க.
ம்.
சரிங்களா? அது மட்டும் கிடையாது, உள்ள நீங்க என்ட்ரு ஆகணும்னா நீங்க ஒரு கெஸ்ட்டு கூட கூட ஆதரவாளரா நண்பரா யாரா வந்தாலும் கேட்ல எல்லாரும் என்ட்ரி பண்ணிட்டு அஞ்சரை மணிக்கு மேலதான் உள்ள விடுவாங்க. அது போக ஒன்ஸ் உள்ள வந்துட்டா கேட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஒன்ஸ் உள்ள வந்துட்டா கேட்டை க்ளோஸ் பண்ணுவாங்க. அப்போ தினத்தந்தி ஆஃபீஸ்க்குள்ள அத்தனை பேர் எப்படி வந்தாங்க? இதோட முதல் கேள்வி. நாங்க தாங்க தப்பு பண்ணோம்னு சொல்றீங்களே, சரி அப்படியாவே இருக்கட்டும், அப்படியாகவே முதல் கட்ட தப்பு எங்க மேலேயாவே இருக்கட்டும். ஓகேங்களா? நீங்க சும்மா சுத்தி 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 எங்க தப்பு இருக்கிறது இது பண்ணாது மழுப்பிக்கிட்டு இருக்காதீங்க. அடுத்த என்ன நடந்துச்சு அதையும் பத்தி பேசுங்க. இப்ப நூத்தி ஐம்பது பேரு இருநூறு முந்நூறு பேருக்கு மேல எப்படி தினத்தந்தி ஆபீஸ்க்குள்ள வந்தாங்க? இவர் எதுக்கு சேகர் பாபுக்கு ஃபோன் பண்ணாரு? இது ஒரு பக்கம். அதே மாதிரி நான் உள்ள அரங்கத்துல மீட்டிங் நடந்துகிட்டு இருக்க இருக்கும் போதே நான் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன், பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி வெளியில செந்தில்வேல் அவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. கூட்டிகிட்டு இருக்கும்போது வெளியில பிரச்சனை நடக்கலாம், நடக்காமலே இருக்கலாம். நான் முன்னெச்சரிக்கையாக அந்த வீடியோ பதிவு பண்றேன். வீடியோ பதிவு பண்ணும்போது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நீங்க அறிவுபூர்வமான கேள்வி கேட்டீங்கன்னா, எனக்கு முன்னாடி ரோல உட்கார்ந்துருக்கவங்க எல்லாமே தாவக்காவோட இளைஞர்கள். அங்க உட்கார்ந்துருக்கக்கூடிய பசங்கள்ல பாதி பேருக்கு மேல வெளியில இருக்காங்க. ஏன்னா நான் முதல்ல என்ன சொன்னேன், ஆறு கெஸ்ட்டுக்குமே சேர்த்து நூறு சீட்டிங் தான். அப்போ எல்லாத்துக்குமே ரீசனபிளான சீட்டிங் தான் கொடுப்பாங்க. எனக்கு முன்னாடி இருந்தக்கூடிய டிவிகே நிர்வாகிகள் என்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி உங்களையும் அதாவது பாஜக வந்து தாக்குறதற்காக செந்தில்வேல் வெளியில இருக்கக்கூடிய வெளியில போயிட்டு எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி ஆள் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, ஃபோன் பண்ணி ஆள் கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்காரு. இப்போ அதான் சொல்றேனே, செந்தில்வேலு அவர் என்ன பதிவு பண்றாரு, ஆஹ் திமுக நிர்வாகிகள் அங்க நிறைய பேர் வந்து உட்கார்ந்துருந்தாங்க. திமுக நிர்வாகிகள் அங்க நிறைய பேர் ஃபர்ஸ்ட் உள்ளவே வரல. தங்கத்தமிழ்ச்செல்வன் டிஎன் அறுபதுன்னு ஒரு ஃபார்ச்சுனர்ல வராரு. தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர் கூட ஒரே ஒரு நபர் தான் வராரு. ஒரு நாலஞ்சு லோக்கல் இருக்கக்கூடிய திமுக காரங்க தான் வந்திருப்பாங்க. மற்ற திமுக காரங்க யாருமே வர கிடையாது. ஏன்னா வந்த கெஸ்ட் யாரு? தங்கத்தமிழ்ச்செல்வன். ஓகேங்களா? இதையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் என்ன பண்றேன், உள்ள இருந்தா ஒரு வீடியோ பதிவு பண்றேன் முன்னெச்சரிக்கைக்காக. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஆர்எஸ் மீடியாக்கள் திமுக தான் ஜால்ரா அடிப்பாங்க. உண்மையை வெளியில கொண்டு வருவது இங்க இருக்கக்கூடிய எலும்பு துண்டு மீடியாக்களை மீறி கொண்டு வருவது கஷ்டன்றதுக்காக நான் முன்கூட்டியே பதிவு பண்றேன். என்னன்னு பதிவு பண்றேன், இந்த மாதிரி பிரச்சனை நடக்கலாம், பிரச்சனை நடக்காம இருக்கலாம். ஏன்னா நான் உள்ள உட்காந்துருக்கிறவனுக்கு எனக்கு எக்ஸாம் தெரியாது. நான் முடிச்சிடறேனே.
இப்ப உங்களை தனிப்பட்ட ரீதியில செந்தில்வேல் தாக்கணும்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, ஏன் உங்களையே தாக்க போற?
ம்
நீங்க என்ன பிஜேபியில மாநில தலைவர் போஸ்டிங்ல இருக்கீங்களா? வேற முக்கிய
நான் மாநில நிர்வாகியா, ஆமா நான் மாநில நிர்வாகியா இருக்கேன்.
ம்
பாஜக ஒரு மாநில நிர்வாகி.
ம்
நான் தொடர்ச்சியா திமுகல அமைச்சர் சக்கரபாணியிலிருந்து எல்லாரும் பண்ணக்கூடிய கனிம வள கொலையை பத்தி நான் ஆதாரத்தோட வெளியிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
இதுக்கு மேல என்ன பண்ணணும்?
ம்
இதுக்கு மேல என்ன என்ன பண்றது? கனிம வள கொலை போயிட்டு இருக்கு. வாங்க ஒட்டன்சத்திரத்துல வந்து பாருங்க, எத்தனை நேரத்துல மலையே காணோம், மலையவே காணோங்க. வடிவேலு கணத்தை காணோம்னு சொல்லுவார்ல, மலையவே காணோம். வீடியோ ஃபுட்டேஜ் வேணுமா? கூகுள் எர்த்துல பாருங்க. கூகுள் எர்த்துல வருஷ கணக்குல பார்க்கலாம்ல, இந்த வருஷம் எப்படி இருந்துச்சு, போன வருஷம் எப்படி இருந்துச்சுன்னு ஒரு இடத்த சொல்றேன், அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் பதிவு பண்றதுனால இன்டென்ஸ்னா என்னை வந்துட்டு கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க. ஏன் நேற்று சவுக்கு சங்கருக்கு எங்களுக்கு ஆகாது தானே. பாஜகவை விமர்சிக்கக்கூடியவர் சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் முத கொண்டு என்ன சொல்லியிருக்காங்க, என்னோட போட்டோவை செந்தில்வேல் வந்துட்டு சர்க்குலேட் பண்ணியிருக்காரு. அது ரெண்டாவது சொல்றேன் நான். இப்போ என்ன நடந்துச்சு, ஏழு இருங்க, அதான் அவர் அப்போ நீங்க இடும்பாவனம் கார்த்தி சொன்னா நம்புவீங்க, சவுக்கு சங்கர் சொன்னா நம்ப மாட்டீங்க.
சவுக்கு சொன்னது ஆதாரமா எடுத்துக்க முடியுமா? ம் ஏன்னா ஸ்பாட்ல இருந்தது இடும்பாவனம் கார்த்தி பிரதர்.
செலக்டிவ் அம்னீசியாவா செலக்டிவ் அம்னீசியாவா இருந்துச்சுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஒரே நிமிஷம் இருங்க.
இல்லங்க, ஸ்பாட்ல இருந்தது இடும்பாவனம் கார்த்தி.
அப்ப நாங்க ஸ்பாட்ல இல்ல, நாங்க ஸ்பாட்ல இல்ல, நாங்க ஸ்பாட்ல இல்ல, நாங்க ஸ்பாட்ல இல்ல.
அதுதான் சொல்றேன். ஏங்க உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, மூணாவது ஒரு நம்பர் உள்ள உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவர் தெளிவா சொல்றாருல்ல.
என்ன தெரியும் சார், அவரை கூப்பிடுங்க.
இப்ப நீங்க உங்க தரப்பு நியாயத்தை சொல்றீங்க.
அவர் அவர் எவ்வளவு நேரம், அவர் எத்தனை, நானா செந்தில்வேல், திமுக பகுதி கழக செயலாளர் சுதாகர், சேகர் பாபு.
இப்ப நான் என்ன கேக்குறேன், யார் யார் மேல வழக்கு கொடுத்துருக்கீங்க? ம் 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 ஏன் சேகர் பாபு ஏன் உள்ள வந்தாரு?
சேகர் பாபு சொல்லி தானே ஆளுங்க வந்தாங்க. இப்போ நான் தெளிவாக முடிச்சிடுறேன்.
ம்
எட்டு இருபதுல இருந்து அதுக்கப்புறம் வந்து நிகழ்ச்சி எட்டு இருபதுக்கு அப்புறம் பத்து இருபது நிமிஷம் கழிச்சு தான் முடியுது. முடிஞ்சதுக்கு அப்புறம் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சி தொகுப்பாளர்ல இருந்து மற்ற நிர்வாக அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள் எல்லாருமே என்னன்னாங்க, நீங்க யாரும் வெளியில போகாதீங்க, கொஞ்சம் வெளியில பிரச்சனையா இருக்கு. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களே சொல்றாங்க. அவங்களே போய் தங்கத்தமிழ் செல்வன் ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா தங்கத்தமிழ் செல்வன் திமுகவோட ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு எம்பி. மா எம்பியை விட திமுகவை பொறுத்த வரைக்கும் மாவட்ட செயலாளருக்கு தான் முன்னுரிமை அதிகம் கட்சி ரீதியா. இப்போ அவர் நினைச்சாருன்னா முதலமைச்சர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசலாம், முதல் துணை முதலமைச்சர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசலாம். ஏன் தமிழ்நாட்டுக்கு சிஎம் இல்லாம சென்னையோட சிஎம் ஒருத்தர் இருக்காரா சேகர் பாபு, சென்னையோட சிஎம் சேகர் பாபு கிட்டையும் அவர் பேசலாம். ஏன்னா வந்த ஆளுங்க யாரு? சேகர் பாபுவோட கூலிப்படை. சேகர் பாபுவோட கூலிப்படை கிட்ட போய் ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடியவர், அவர் ஒரு சக மாவட்ட செயலாளர், ஓகேங்களா? இவர் தேனி மாவட்ட செயலாளர், அவர் சென்னை மாவட்ட செயலாளர். அப்படின்ற போது இந்த மாதிரி உங்க ஆளுங்களாம் வந்திருக்காங்கன்னா இங்க பிரச்சனை நடக்க போகுது, உங்க ஆளுங்களாம் கொஞ்சம் போக சொல்லுங்க, காம்ப்ரமைஸா போக சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கலாம். ஏன் தங்கத்தமிழ் செல்வன் அதை சொல்ல கிடையாது? இது என்னோட முதல் கேள்வியா இருக்கு. ஏன்னா தங்கத்தமிழ் செல்வனுக்கும் எங்களுக்கு பின்னாடி சம்மந்தம் இருக்கும். இப்போ நாங்கள் வெளியில போறோம். நாங்க எட்டு இருபதுல அப்புறம் எட்டரை வாக்கில் தான் மீட்டிங் முடியுது. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு தான் நாங்கள் வெளியிலே போனோம். அப்போ வரைக்கும் அங்கே கூட்டம் சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. இது ஒன்று. அடுத்து ஏழு ஐம்பது கால் பண்ணவன் நான் எட்டரைக்கு தான் மீ மீட்டிங் முடியுது. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு கூட பெரிய மேட்ல இருந்தோ வெப்பேரியில இருந்தோ ஏன் எந்த ஒரு ஃபோர்ஸுமே கமிஷனர் ஆஃபீஸ்ல இருந்து ஏன் வரல? அப்போ இதுலயே வந்துட்டு காவல்துறைக்கு கலவரத்தை நடந்ததுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுக்கிறது காவல்துறை வேலையா? கலவரம் வராம தடுத்து நிறுத்துறது காவல்துறையோட வேலையா? காவல்துறைக்கு கலவரம் வராம தடுத்து நிறுத்ததான் காவல்துறைக்கு வேலை, கரெக்டு தானே? இதுக்கு எதுவும் சொம்பு தூக்க மாட்டீங்களா நடுவில் வந்து? அடுத்து நான் தெளிவா சொல்றேன். இப்போ வந்துட்டு எங்களை வந்துட்டு த பாடம் எடுக்க வந்தாங்கல்ல, பாடம் எடுக்க வர்றதுக்கு சரக்கு பாட்டில், லுங்கி கட்டி, லுங்கின்னு வந்து அது ஆடையை வந்து அது கேவலப்படுத்தல. ஏன்னா வேஷ்டி கட்டினாலுமே நாம பொது இடத்துலயோ பெரியவங்க முன்னாடியோ நம்ம மடிச்சு போட்டுக்க மாட்டோம், ஓகேங்களா? நாகரிக மக்கள் இதில். அப்போ லுங்கியை கட்டிட்டு வந்து எதுக்காக கட்டிட்டு வந்தாங்க? லுங்கியை மடிச்சு கட்டி அதுக்குள்ள கற்கள், பீர் பாட்டில் போன்ற ஆயுதத்தை வச்சு கொண்டு வராங்க.
அதுக்கான ஏதாவது ஃபுட்டேஜ் இருக்கா?
ஃபுட்டேஜஸ் தரோம், ஃபுட்டேஜஸ் தரோம்.
ம் ம்
எங்க எங்க மேலேயே ஹெல்மெட் விட்டு அடிக்கிறான் ஒருத்தர், பாட்டில் விட்டு அடிக்கிற ஃபுட்டேஜ் எல்லாம் காட்டுறேன். அது போக இப்போ நான் சொல்றேன், நான் பெண்கள் எதுக்கு எங்க மேலே ஏறிட்டு வராங்க?
ம்
பெண்களை எங்க மேலே த தள்ளி விட்டு பின்னாடி அவங்க அடிக்கிறாங்க. அதுலேயும் ஃபுட்டேஜஸ் தான் சொல்றோம்.
ம்
சூர்யானா வந்துட்டு முன்னாடி போறாரு. நாங்கள் சூர்யானா கூட நானும் வடசென்னை மேற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் பத்மநாதன் உட்பட ஒரு நாலஞ்சு நிர்வாகிகள் சூர்யானாக்காக பாதுகாப்புக்கு போய் நிற்கிறோம். எதுக்கு? செந்தில்வேலுக்கிட்ட சமாதானம் பேசுறதுக்கு. அந்த ஆடியோ கொடுக்கட்டுங்களா? செந்தில்வேலுக்கிட்ட அத்தனை க்ரௌட் இருக்கும்போது கூட சூர்யானா சொல்றாரு, அண்ணா பசங்க பேசுனது தமிழ்நாட்டுக்கு வாங்கன்னு தான் சொன்னாங்க, பசங்க பேசுனது தமிழ்நாட்டுக்கு வாங்கன்னு தான் சொன்னாங்க, எங்க பசங்களும் கிடையாது, எல்லாருமே அரங்கத்தை தவிர்த்து தமிழ்நாட்டுக்கு வாங்கன்னு தான் சொன்னாங்களே தவிர்த்து யாருமே அங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வாடான்னு கூட வார்த்தையை பயன்படுத்த கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. இப்படின்ற போது இருந்துச்சு. அப்படின்ற பட்சத்துல அங்க இருக்கிறவங்க எங்களை தாக்குறாங்க. தாக்கிட்டு அத்தனை பேர் வராங்க. போலீஸ்காரங்க லைட் ஆஃப் பண்ணிட்டு அவங்க அடிக்கிறதுக்கு வெளிக்கு பாக்குறாங்க. இது உங்க ஸ்டுடியோ தானே, நீங்க தான் நீங்க எம்ப்ளாயி, நான் கெஸ்ட் தானே.
ம்.
இப்போ உங்க ஸ்டூடியோல சிஸ்டம் ரூம் எங்க இருக்கு, கேமரா எங்க வைப்பீங்க, அது போக வந்து ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு, இல்லை லைட்டிங்கோட சுவிட்ச் பாக்ஸ்ல எங்க இருக்குன்னு எனக்கு தெரியுமா? தெரியாது. ஒரு நாலஞ்சு டைம் வந்துட்டு போனால் எனக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு தெரியாது.
ம்.
அப்போ அங்கே வந்தவங்க எல்லாமே புதுசாக வந்தவங்க. எப்படி கரெக்டாக எங்களை கேட்டுக்குள்ள தள்ளிய விட்டுட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு அடிச்சாங்க. லைட்
அப்ப அந்த தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு தொடர்பு இருக்குன்றீங்களா?
ஆமாங்க, நான் கேட்கறது கேள்வி உங்களுக்கு புரியுதுங்களா?
ம்.
லாஜிக்கலா கே கேட்கறேன் நான். எனக்கு ஆமா தொலைக்காட்சி, ஏன்னா அது வந்துட்டு ஏன்னா தொலைக்காட்சி நிறுவனம் வந்துட்டு அங்கே வாடகைக்கு எடுக்கிறாங்க.
நானும் அதான் கேட்கிறேன். அந்த தொலைக்காட்சி நிறுவனமும் உள்ள உடந்தை. ம். ஓகே.
ஏன்னா அந்த அரங்கத்தை வந்துட்டு அதுக்கு முந்தினம் வந்து தந்தி டிவிலையும் நிகழ்ச்சி நடத்தாங்க. அப்போ இதே செந்தில்வேல் அன்னைக்கும் பாஜக காரங்களை இவர் வம்புழுக்கிற மாதிரி தான் பேசினாரு.
ம்.
ஆனா அன்னைக்கும் அங்க பிரச்சனை நடக்கல.
ம். சரி.
ஓகேங்களா? அடுத்த நாள் இவர் தொடர்ச்சியா வாண்டடா தான் வந்திருக்காரு. அது போக இவர் கூட வந்து இத்தனைக்கும் நீங்க இடும்பாவனம் கார்த்தி சொல்றாரு சொல்றீங்களா, இதே செந்தில்வேல் இன்னைக்கு என்ன வீடியோ பதிவு பண்ணியிருக்காரு? பேடிஎம் கொரோன்னாங்க, இடியாப்பம்னாங்க. இடியாப்பம் இப்ப பேடிஎம் கொரோன்ற வார்த்தை மிக கொச்சையான வார்த்தை, அதுக்காக கொலை முயற்சி பண்ணுவீங்களா? அவர் தானே சொல்லாரு, இதே செந்தில்வேல் தானே சொல்லியிருக்காரு. இருங்க முடிச்சிடுறேன்.
அவதூறு பரப்பக்கூடிய வார்த்தை. அவர அவர தரக்குறைவா பேசக்கூடிய வார்த்தை தானே சார்.
ஓ, இது பேடிஎம் கொரவும் சரி, அப்ப அது கொல்லுவீங்க, அது கொலை பண்ணுவீங்க, அது கொலை பண்ணுவீங்க.
ம். அதுதாங்க சொல்றேன். அது காவல்துறை விசாரணை பண்ண வேண்டியது.
இருங்க நான் முடிச்சிடுறேங்க.
அவங்க கொல்ல வந்தாங்களான்னு நமக்கு தெரியாது.
இருங்க நான் ஏங்க கொலை வந்தாங்களே, ஏங்க
என் கேள்வி, அப்ப நீங்க பதிவு பண்ணீங்களா? பேடிஎம் இருநூறு ரூபான்னு சொல்லி பதிவு பண்ணீங்களா? இடியப்பம்னு சொல்லி பதிவு பண்ணீங்களா? அதான் நம்ம கேள்வி.
நான் பதிவு பண்ணேன்னு சொன்னேன்னா அங்க அவர் சொன்னாரு, அவரே என்ன சொல்றாரு, இந்த வார்த்தைகளை வச்சுதான் எனக்கு விமர்சனம் பண்ணாங்கன்றாரு.
ம். ம். ம்.
வேற எந்த வார்த்தையை வச்சு விமர்சனம் பண்ணாங்கன்னு அவரே சொல்ல கிடையாதுன்ற.
ம். ம்.
அப்ப அவரே என்ன குற்றச்சாட்டு, இந்த இதனாலதான் நான் கோவப்பட்டேன். இப்ப நாங்க என்ன சொல்றோம், ஸ்டேஜ்ல கோத்தாங்க அம்மான்னு பேசினாரு, அதுக்காக தான் நாங்க கத்த ஆரம்பிச்சோம். ஃபுட்டேஜ் வேணும்னா மொத்த ஃபுட்டேஜையும் எந்த வித கட்டும் இல்லாம போட சொல்லுங்கன்னு நான் சேலஞ்ச் பண்றேன்ல, அதே மாதிரி அவரை சேலஞ்ச் பண்ண சொல்லுங்க.
சரி.
அதே மாதிரி அவர் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாரு, நான் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறேன், அவர் குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாரு. பேடிஎம் காரமும் இடியாப்பமும் வார்த்தையும் ஒன்னா ஒன்னான்னு சொல்லுங்க, ஒன்னான்னு சொல்லுங்க, ஓகேவா?
இல்ல.
அப்ப எது மிக மோசமான வார்த்தைன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. இப்போ சொல்றேன், காவல்துறை அதிகாரிகளோட உதவியோட லைட் ஆஃப் பண்ணிட்டு எங்களை அடிச்சாங்க. ஓகேங்களா? நான் ஃபுட்டேஜ் கட்டுறேன், என்ன வந்துட்டு எப்படி சட்டையை பிடிச்சி கிழிச்சாங்க. அது போக என்னோட வெள்ளி ருத்ராட்ச மாலையை அறுத்துட்டு போறான் ஒருத்தன், அவனோட போட்டோ தெளிவா இருக்கு, வீடியோ இருக்கு. சரி, பாடமுக்கிட்ட வர்றவங்க என்னோட எதுக்கு என்னோட செயின் எல்லாம் அறுத்துட்டு போறாங்க, எதுக்கு அறுத்துட்டு போறாங்க, அது எதுக்கு அறுத்துட்டு போனாங்க?
சண்டைன்னா சில சட்டைகள் கிழிய தானே செய்யும்.
ஆஹ் அது எப்படிங்க திமுக காரன் சண்டை போட்டா கூட சட்டை கிளியே தெரியும், அப்புறம் பாஜக காரன் வாயில விரல வச்சு சப்பிட்டு இருப்பானுங்களா? இது இப்போ சொல்றேன், இந்த பாஜக வந்துட்டு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பாஜக கிடையாது. திமுக காரன் அடிச்சானா பதிலுக்கு நாங்க திருப்பி அடிப்போம், சத்தியமா சொல்றேன். திமுக காரன் அடிச்சானா திருப்பி அடிப்போம். திமுக காரன் என்ன பண்றானோ அதே திருப்பி திமுக காரனுக்கு பண்ணுவோம், பொதுமக்களுக்கு பண்ண மாட்டோம். திமுக காரன் என்ன எங்களுக்கு பண்றானோ பதிலுக்கு நாங்க பண்ணுவோம். அது போக எங்களோட பாதுகாப்புக்காக லைட் ஆஃப் பண்ணுன்றாங்க. நாங்க இருக்கிறதே இருபது இருபத்தஞ்சு பசங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் அரணா இருக்கணும். அந்த இடத்துல யார் எங்க பக்கத்துல இருக்காங்கன்னு தெரியறதுக்கு வெளிச்சம் வேணும். வெளிச்சத்தை ஆஃப் பண்ணிட்டா எவன் யார் அடிக்கிறான்னு எங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
புரியுதுங்களா? அப்ப எதுக்கு லைட் எதுக்கு ஆஃப் பண்ணாங்க? பவர் கட் ஆக கிடையாது, லைட் கட் ஆச்சு. ஏன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய இதுல இருக்கு. ஏன்னா நீங்க நாளைக்கு அது பவர் கட் ஆச்சுன்னு சொல்லவும் முடியாது, புரிஞ்சுக்கோங்களேன். இத்தனை பிரச்சனை நடந்திருக்கு. அதுக்கப்புறம் எங்களை கைது பண்ண முயற்சி பண்ணது காவல்துறை. ஆனா கலவரக்காரங்களை எதனால இப்ப வரைக்கும் காவல்துறை அந்த டைம்ல கண்ட்ரோல் பண்ணல? ஏன்னா நான் முன்கூட்டியா எச்சரிக்கைப்படுத்திட்டேன். அதுக்கு போக வந்து எல்லா காவல்துறை அதிகாரிகளும் வேடிக்கை பார்க்கறாங்க. ஹெல்மெட் வச்சு ஒரு காவல்துறை அதிகாரி அடிச்சாங்க. காவல்துறை அதிகாரிகள் எதுக்கு ஹெல்மெட் வச்சு அடிச்சாங்க? ஏன்னா காவல்துறையில பாதி பேர் உண்மையா இருக்காங்க, மீதி பேர் சேகர் பாபு வீட்டுல வாட்ச்மேன் வேலை பாக்குறாங்க. இதே பதிவு பண்ணிக்கோங்க. இதுக்கு என்ன கேஸ் இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். அடுத்து அவங்கள பாதுகாப்பா போய் அந்த கலவரக்காரர்கள், அதாவது திமுக இருக்கக்கூடிய குண்டர்களை, கலவரக்காரர்களை காவல்துறை பாதுகாப்பா வெளியில அனுப்பி வைக்கிறாங்க. எங்களை வெளியிலேயே உள்ள இப்ப நான் பாதிக்கப்பட்ட அடி வாங்கின ஃபுட்டேஜ் எல்லாரும் பாத்தீங்கல்ல? சரி, நானும் அடிச்சேன்னு நீங்க சொல்லிடலாம். நான் அடிச்ச ஃபுட்டேஜ் ஏதாச்சும் காட்டுங்க. ஏன்னா என்ன என்ன சுத்தி அத்தனை பேர் வராங்க, என்ன அடிக்கிறதுக்கு எதுக்குங்க அத்தனை பேர் வராங்க? என்ன எதுக்குங்க அடிக்கிறதுக்கு அத்தனை பேர் வராங்க? நான் இந்த இடத்துல யாரோட தப்பா பேசுனேன்னா, இத்தனைக்கும் ஒரு லேடியை வந்து என் மேல ஏவி விடுறாங்க. என் கை என் ஷோல்டர் மேல கூட வரல. எது எதுக்காக அந்த லேடியை விட்டு சுத்தி இருக்கிற ஆண்களை அடிக்க வரும்போது கூட எதுக்கு நான் அமைதியா இருந்தேன்னா, என்ன தற்காப்பு பண்றதுக்காக அவங்க அடிக்க வரும்போது நான் தடுத்தா கூட என்ன பண்ணுவாங்க, பொம்பளை மேல கை வச்சிட்டான் பாஜகக்காரன் அப்படின்னு வாங்க. ஏன்னா திமுக கூடிய சில்லற பசங்களோட புத்தியே பொம்பளைங்களை வச்சுக்கிட்டு பின்னாடி இவனுங்களை வச்சு அடிக்கிறது, பொம்பளைங்க கேடயமா வச்சக்கூடிய தேர்ட் ரேட் எச்சக்கலை பொறுக்கீங்களா திமுக காரங்க, புரிஞ்சுக்கோங்க.
வார்த்தை நாகரிகம்.
ஏங்க திமுக எச்சக்கலை இந்த இதுவே வந்துட்டு அந்த செந்தில் வேலு அங்க மேடையில பேசுறான், நான் அதோட எச்சக்கலை பொறிக்கின்றது கெட்ட வார்த்தையா? நீங்க செந்தில் வேலு போய் பாடம் எடுங்க. அப்படி ஏதாச்சும் வேற ஏதாச்சும் வார்த்தை பேசி போற போறேன் நானு. ஏங்க டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ நான் தெளிவா சொல்றேன், அந்த பெண்களை வச்சு என்ன அடிக்க வராங்க, சுத்தி ஆண்களை வந்து எங்களை அடிக்க வராங்க, சரி சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இதுல என்னால என்ன காரணம்? இது மட்டும் திமுகவோட IT wing நிர்வாகிகள், திமுகவோட IT wing நிர்வாகிகள் நான் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய புகைப்படத்தை எடுத்து திமுகவை விமர்சித்தால் இதான் கதி அப்படின்னு போடுறாங்க. திமுகவோட IT wing ஒன்றிய செயலாளர் போன்ற பல பல பேர், ஒருத்தர் மட்டும் கிடையாது, பல பேர் இது போன்ற சமூக வலைதளத்தில் பதிவு பண்றாங்க. திமுக ஆதரவாளர் பதிவு பண்ண கிடையாது, திமுக ஐடி விங்ல பொறுப்புல இருக்கக்கூடியவங்க அப்படின்னா அவங்க என்னன்னு பதிவு பண்றாங்க? திமுக விமர்சனம் பண்ண இதான் கதின்னு என்ன சொல்ல வராங்க? திமுக பத்தி பேசினா அடிப்பானா? இப்போ கேட்கறேன், ஓப்பனா சொல்றேன் நானு, ஒரு பாஜக காரன் அடிக்கிறதுக்கு ஐம்பது பேர் வந்திருக்காங்க, மொத்தம் அவங்க முன்னூறு நானூறு பேர் வந்திருக்கீங்க. ஒரு பாஜக காரன் அடிக்கிறதுக்கு என்ன பண்ண அடிக்கிறதுக்கு ஐம்பது பேர் வந்திருக்காங்கன்னா, அப்போ ஒரு பாஜக காரனை கண்டு ஐம்பது திமுக காரனுக்கு பயமா? இப்போ இன்னொன்னு கேட்கிறேன், அவங்கள ஏன் காவல்துறையினர் ஏன் இப்போ வரைக்கும் கைது பண்ணாம இருக்கு? என்ன கைது பண்ண முயற்சி பண்ணி வண்டியில ஏத்துறாங்க, எனக்கு தண்ணியும் கொடுக்கல. அப்புறம் எங்களோட இளைய எங்களோட மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் அண்ணா வராரு, அப்புறம் மாநில துணைத் தலைவர் கருநாகராஜன் அண்ணா வராரு. இவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் என்ன காவல்துறை வாகனத்துல இருந்து எடுத்து நூத்தி எட்டு வாகனத்துல ஏத்துறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியிடுங்க, அதே மாதிரி அரங்கத்துக்குள்ள நடந்த எல்லாமே வெளியிடுங்கன்னு சொல்றோம். எங்க எங்க இதுல ம மடியில கனம் இல்லாதனால எங்களுக்கு வழியில பயம் கிடையாதுங்க. நாங்க ஓப்பனா சொல்றோமே, இதுக்கு மேல என்ன நடக்கணும்?
சரி சரி
இப்போ நான் ஒண்ணுன்னு சொல்றேன், செந்தில்வேலுக்கு எதுக்கு திமுக பேக்கப் பண்ணுது? செந்தில்வேலை தாராளமா போயிட்டு நான் திமுக சொம்புன்னு சொல்லுங்க. அதே மாதிரி திராவிட கழக பேச்சாளர்கள், திராவிட கழக பேச்சாளர்களை விமர்சித்தால் தாக்குதல் நடத்தும் போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தாரு. அவர் திரா பத்திரிகையாளர், திராவிட கழகத்துக்காரர். அவர் பத்திரிகைக்காரரா திராவிட கழகத்துக்காரரா? அவர் என்னன்னு சொல்லி அவர் அவர் அட்ரஸ் பண்ணிக்கிறாரு.
நான் என்ன இப்போ சொல்றேன், நான் பாஜக காரன் தாங்க அப்படின்னு அட்ரஸ் பண்ணிக்கிறேன். நான் நான் எங்க போனாலும் பாஜக காரன் தான். நான் நல்லது பண்ணாலும் பாஜக காரன் தான் சொல்லுவாங்க, கெட்டது பண்ணாலும் பாஜக காரன் தான் சொல்லுவாங்க. அவர் திராவிட கழகத்துக்காரன்னு சொல்றாரு. அதே மாதிரி பேனல்ல என்ன போட்டிருக்காங்க, நியூஸ் சேனல்ஸ் பேனல் என்ன போடுறாங்க, திமுக சொம்பு கொத்தடிமைன்னு போட வேண்டியதானே. பத்திரிகையாளர் என்ன பத்திரிகையாளர் சொல்லுங்க? முரசொலி பத்திரிகையாளர் கூட போடுங்க, தப்பு கிடையாது. அவர் எந்த பத்திரிகையாளர்? இப்போ சொல்றோம், பாஜக காரங்க மேல கை வச்சா நாங்க பதிலுக்கு பிரச்சனை பண்ணுவோங்க. அதே மாதிரி செந்தில்வேல் உட்பட சேகர் பாபு போற உட்பட பல குற்றவாளிகளை இங்க கைது பண்ணணும். சேகர் பாபு ஒரு குற்றவாளி தான். இப்போ சொல்றேன், தமிழ்நாட்டுடைய உள்துறை அமைச்சர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கிடையாது. தமிழ்நாட்டுடைய உள்துறை அமைச்சர் சேகர் பாபு தான். அது போக தமிழ்நாட்டுக்கு ரெண்டு சிஎம், மற்ற மாவட்டங்களுக்கு சிஎம் மு க ஸ்டாலின், சென்னை மாவட்டத்துக்கு மட்டும் முதலமைச்சர் யாருன்னா சேகர் பாபு தான், வேற யாருமே கிடையாது. இதுதான் மோசமான உண்மை. பாஜக காரங்களை நீங்க பழைய பாஜக காரங்க நினைச்சுக்க வேணாம். இப்போ நான் அதை ஓப்பனா சொல்றேங்க. நான்
ரைட். பொறுத்து பார்ப்போம் இந்த பிரச்சனை காவல்துறை எப்படி ஹேண்டில் பண்றாங்க. இந்த மாதிரி ஒழுங்கு ம்.
காவல்துறை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னா அவங்களும் சாதாரணமா பண்ணுவாங்க. ஏங்க நேத்து ராத்திரி என்னை அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க, தாராளமாங்க சிபிஐ விசாரணை வேணுங்க.
பேசாம சிபிஐ விசாரணைக்கு அப்ளை பண்ணுங்க. நம்ம செக் பண்ண.
ஏன்னா இப்போ சொல்றேன், பகுஜன் சமாஜ் கட்சி தேசிய கட்சி, அந்த கட்சியோட மாநில தலைவரை பட்ட பகல்ல வெட்டி கொல்றாங்க திமுக அரசாங்கத்துல.
ம்.
பாஜகவோட மாநில இளைஞரணி தலைவரை கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க அத்தனை பேருக்கு முன்னாடி. அப்போ திமுக அரசாங்கத்தோட சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு, இதோட கேள்வியா இருக்கு. அது மட்டும் கிடையாது, என் நேற்று ராத்திரி என்ன தாக்குவதற்கு என் வீட்டுக்கு நாலஞ்சு பேர் வந்து விசாரிச்சுட்டு போறாங்க என்னை பத்தி.
ஏங்க ரோட்ல யாராவது போயிருப்பாங்க, அவங்களெல்லாம் நீங்க கணக்குல எடுத்து போட்டுட்டு வண்டியில ஏறுறா அப்படின்னா என்னங்க அர்த்தம்?
எங்க எங்க ஒரே நிமிஷம் இருங்க, ரோட்ல போறவங்க இல்லைங்க, எங்க தெருவில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட என் போட்டோவை வச்சு இவன் யார், இந்த பையன் என்ன பண்றா எது பண்றான்னு விசாரிச்சுட்டு நான் ஃபுட்டேஜ் தரேனே.
சரி
ஒரு பைக் நிற்கிது.
ஆ வரான் பாரு, இந்த செல்லில் வரான் பாரு.
ஆ ம் ம் ம்
ரெண்டு பேர் வரானுங்களா? முப்பத்தி மூணு பதினொன்று. இந்த ஃபோட்டோ எடு, ஃபோட்டோ எடு அவருக்கு. அதுக்கு
ம் ம் ம்
ம் இந்த உள்ளே வாங்க. லாஸ்ட்டில் ஒருத்தன் திரும்புகிறான்.
ம்
இருபத்தி ஒன்று முப்பத்தி மூணுக்கு வரானு.
ம்
ஒம்பது முப்பத்தி மூணுக்கு.
என் வீட்டு வாசல்ல எதுக்கு வந்து நிக்கணும்? அந்த தெருவில் போறீங்களா, என் வீட்டு வாசல்ல வந்துட்டு என் வீட்டை பார்த்துக்கிட்டே எதுக்கு நிக்கிறீங்க?
சரி,
என் வீட்டை பார்த்துட்டு எதுக்கு நிக்கிறீங்க? என் வீட்டை டூலெட் போட்டும் போட கிடையாது. என் வீட்டை டூலெட் போட்டு போட பார்த்துடலாம். என் வீடு ஒன்றும் வந்துட்டு அண்ணா அறிவாலயம் கிடையாது, உள்ள நிறைய பணம் இருக்கிறது இருக்கு. என் வீடு கோபாலபுரம் கிடையாது, உள்ள கிலோ கணக்கில் தங்கம் இருக்கு. எதுக்காக அத்தனை பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க? அது போக நேற்று காவல்துறை அதிகாரிகள் தான் வீட்டில் இருக்க வேண்டாங்க, பிரச்சனை வரப்போகுதுன்னு அனுப்பி விடுறாங்க. காவல் ஆமா, பி சிக்ஸ்ல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இல்லைங்க, ஏதாவது பிரச்சனை வரப்போது போங்கன்றாங்க.
காவல்துறை சொன்னாங்க.
இப்போ பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையே எங்களால் முடியாது, அதனால வேற எங்கேயாவது தஞ்சம் போகணும்னு தான் சொல்றாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுடைய காவல்துறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்ட்ரோல்ல கிடையாது, சென்னை முதலமைச்சர் சேகர் பாபுவோட கண்ட்ரோல தான் இருக்கு. சேகர் பாபு அவர் தான் முதலமைச்சர் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்காரு, அவர் அட்டுழியம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த அட்டுழியத்துக்கு பாஜக முடிவுரை எழுதுங்க.
ரைட் சார், முடிவுரை நல்லபடியாக எழுதுங்க. பொறுத்தது பார்ப்போம் இந்த வழக்கு எப்படி போகுது அப்படின்னு. ரொம்ப நன்றி.